Welcome to Madras I A S Academy. Today Tamil இலக்கணம் செக்ஷனில் பகுபத உறுப்பிலக்கணம் கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ பகுபத உறுப்பிலக்கணம்னா முதல்ல என்ன தெரிஞ்சுக்கிறோம். பதம் அப்படின்னா என்ன சொல்லணும்னா சொல்லுன்னு சொல்லுவோம். ஸோ பதம் என்பது சொல் என அழைக்கப்படுகிறது. ஸோ இந்த சொல் எத்தனை வகைப்படும் அப்படின்னா இரு வகைப்படும். என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா பகுபதம், பகாபதம் என்று இரு வகைப்படும். பிரிக்கக்கூடியதும் பிரித்தால் பொருள் தருவதுமான சொல்ல நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பகுபதம்னு சொல்லுவோம். ஸோ இந்த பகுபதம் பெயர் பகுபதம், வினை பகுபதம் என்று இரண்டு வகைப்படும். நார்மலா பதம் அப்படின்னா சொல்லுன்னு அர்த்தம். இந்த பதம் வந்து பகுபதம், பகாபதம்னு இரண்டு வகைப்படும். ஸோ பகுபதம் அப்படின்னா பிரிக்க முடியும், பகாபதம் அப்படின்னா பிரிக்க முடியாது. ஸோ இந்த பகுபதம் பெயர் பகுபதம், வினை பகுபதம் என்று இரண்டு வகைப்படும். ஸோ நெக்ஸ்ட் பகுபத உறுப்புகள். பகுபத உறுப்புகள் மொத்தமா ஆறு வகைப்படும். ஸோ என்னென்ன பகுபத உறுப்புகள் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ முதல்ல பகுதி. பகுதி என்ன சொல்லுவோம் அப்படின்னா முதல்நிலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ சொல்லின் முதலில் இருக்கும், பகாபதமாகவே அமையும். வினை சொல்லில் ஏவலாகவும் பெயர் சொல்லில் அறுவகை பெயராகவும் அமையும். ஸோ முதல்ல நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா பகுதி. ஸோ அந்த பகுதி எப்படி இருக்கும் அப்படின்னா சொல்லோட முதல்ல தான் இருக்கும். அது என்னென்ன மாதிரிலாம் இருக்கும்னு நம்ம பார்க்க போறோம். முதல்ல சொல்லின் முதலில் இருக்கும், பகாபதமாகவே அமையும், வினை சொல்லில் ஏவலாகவும் பெயர் சொல்லில் அறுவகை பெயராகவும் இருக்கும்னு சொல்றாங்க. இரண்டாவது ஒன்று விகுதி. ஸோ விகுதி சொல்லின் இறுதியில் நின்று திணை, பால், எண், இனம் அப்படிங்கிறத காட்டும். ஸோ அப்போ வினை விகுதிங்கிறது எப்படி இருக்கும்? சொல்லோட இறுதியில இருக்கும். இறுதியில் நின்று திணை, பால், எண், இடம் இது எல்லாத்தையும் என்ன பண்ணணும்னா நமக்கு காட்டுது. ஸோ ரெண்டே ரெண்டு பார்த்துருக்கோம். பகுதி இது சொல்லோட முதல்ல நிற்கும், பகாபதமாகவே அமைக்கும். வினை சொல்லில் பார்த்தோம் அப்படின்னா ஏவலாகவும், பெயர் சொல்லில் பார்த்தோம் அப்படின்னா அறுவகை பெயராகவும் இருக்கும். இரண்டாவது ஒன்று விகுதி பார்த்தோம். இது சொல்லோட இறுதியில் நின்று திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை காட்டும். மூன்றாவது என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இடைநிலை. ஸோ இந்த இடைநிலை பார்த்தோம் அப்படின்னா பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நின்று காலம் காட்டும். அததான் என்ன சொல்றாங்க அப்படின்னா இடைநிலைன்னு சொல்றாங்க. எதுக்கு எதுக்கும்? பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நின்று காலம் காட்டும். அதோட பேரு தான் இடைநிலை. நான்காவது சந்தி. பகுதியையும் பிற உறுப்புகளையும் இணைக்கும். பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வருவதுதான் சந்தி. அப்ப சந்திங்கிறது எது இரண்டுக்கும் வருது? பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வருவதுதான் சந்தின்னு சொல்றோம். ஸோ பகுதியையும் பிற உறுப்புகளையும் இணைக்கும்.
அடுத்து ஐந்தாவது சாரியை. பகுதி விகுதி இடைநிலைகளை சார்ந்து வரும். அதனால அதோட பேர் என்னன்னா சாரி. பகுதி விகுதி இடைநிலை இது மூன்றையும் சார்ந்து நமக்கு வந்து வருது. பெரும்பாலும் இது எதுக்கும் எதுக்கும் இடையில் இருக்கும்னா இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் இருக்கும். ஸோ சாரியை இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் இருக்கும். ஆறாவது உறுப்பு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு தனி உறுப்பு அன்று, மேற்கண்ட பகுபத உறுப்புகளில் ஏற்படும் மாற்றம். ஸோ புரியுதா? அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? விகாரம்னு சொல்லியிருக்காங்க. விகாரம் அப்படிங்கிறது ஒரு தனியான உறுப்பு கிடையாது, அது மேற்கண்ட பகுபத உறுப்புகளில் ஏற்படும் மாற்றம். ஸோ இந்த பாக்ஸ் கம்பல்சரி நம்மளுக்கு கொஸ்டின் பேப்பர் இருக்கும். ஒன்ஸ் நம்ம பார்க்கலாம். பகுபத உறுப்பு இலக்கணம்னு கொடுத்துருக்காங்க. பகுபத உறுப்பு ஆறு வகைப்படும். ஃபர்ஸ்ட் இருக்கிறது பகுதி, அது சொல்லின் முதலில் வரும், பகாபதமாக தான் இருக்கும். வினை சொல் எப்படி இருக்கும் அப்படின்னா ஏவலாகவும் பெயர் சொல்ல அறுவகை பெயராகவும் இருக்கும். அடுத்து விகுதி. விகுதி அப்படிங்கிறது சொல்லோட இறுதியில தான் இருக்கும். திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை காட்டும். அடுத்து இடைநிலை. இடைநிலை அப்படிங்கிறது பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நின்று காலம் அப்படிங்கிறத காட்டும். நெக்ஸ்ட் சந்தி. பகுதியையும் பிற உறுப்புகளையும் இணைக்கும். பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் சாரியை. பகுதி விகுதி இடைநிலைகளை சார்ந்து வரும். பெரும்பாலும் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வருவதுக்கு பேர் என்னன்னா சாரியை. அடுத்து விகாரம். இது ஒரு தனி உறுப்பு அன்று, மேற்கண்ட பகுபத உறுப்புகளில் ஏற்படும் மாற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் போலாம் பகுதி. ஸோ நம்ம எப்பவுமே இலக்கணம்ல என்ன படிப்போம் அப்படின்னா வேர் சொல்லணும்னு படிப்போம். அதுதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா பகுதின்னு சொல்லுவாங்க. பார்க்கலாமா என்னென்ன இருக்குன்னு சொல்லி. ஸோ இப்போ ஊரன்னு இருக்கு, இதோட பகுதி ஊரு. ஸோ நடிகன் இருந்தா நடி, பார்த்தான் அப்படின்னா பார், வரைந்தான் அப்படின்னா வரை, மடித்தார் அப்படின்னா மடி, மகிழ்ந்தாள் அப்படின்னா மகிழ். இது எல்லாத்தையும் என்ன சொல்லுவோம் அப்படின்னா பகுதிகள்னு சொல்லுவோம், இல்லைன்னா வேர் சொல்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் விகுதி. ஸோ விகுதியில எப்படிலாம் முடியுதுன்னு சொல்லி பார்க்கலாம். என்னென்ன மாதிரியான விகுதிகள்லாம் இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய விகுதி படித்தான் அப்படின்னு சொல்லி எதுல முடிஞ்சிருக்கு? ஆண்ல முடிஞ்சிருக்கு. அப்ப அது என்ன அப்படின்னா ஆண்பால் வினைமுற்று. நெக்ஸ்ட் படிக்கிறாள் அப்படின்னு சொல்லி ஆண்ல முடிஞ்சிருக்கு. அப்ப அதோட பேரு பெண்பால் வினை முற்று. ஸோ ஃபர்ஸ்ட் இருக்கிறது ஆண்பால் வினைமுற்று, இரண்டாவதாக இருக்கிறது பெண்பால் வினைமுற்று. நெக்ஸ்ட் பெற்றார். பெற்றார் அப்படின்னா ஆர். அப்ப அது பலர்பால் வினைமுற்று. அப்ப ஆறுல முடிஞ்சிச்சுன்னா அதோட பேரு பலர்பால் வினைமுற்று. நெக்ஸ்ட் நீந்தியது, தூள முடிஞ்சிருக்கு. அப்ப அதோட பேரு ஒன்றன் பால் வினைமுற்று விகுதி. அப்ப தூள முடிஞ்சா அதோட பேர் என்னன்னா ஒன்றன் பால் வினைமுற்று விகுதி. நெக்ஸ்ட் ஓடின அப்படின்னு சொல்லி ஆல முடிஞ்சிருக்கு. அப்ப இதோட பேரு பலவின் பால் வினைமுற்று விகுதி. ஓடின அப்படின்னா மாடுகள் ஓடியது அப்படின்னு. மாடு ஓடியதுன்னா ஒரே ஒரு மாடு ஓடியது. மாடுகள் ஓடின அப்படின்னா நிறைய மாடுகள் வந்து ஓடினன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா நிறைய நம்ம என்ன சொல்லுவோம் இங்கிலீஷ்ல? ப்ளூரல்னு சொல்லுவோம். இப்ப தமிழ்ல பல பலவின பால்னு சொல்றோம். அப்போ ஓடின அப்படின்னா பலவின் பாலுன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் சிரிக்கிறேன் அப்படின்னா ஏன்ல முடிஞ்சிருக்கு, தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. நெக்ஸ்ட் உண்டோம், உண்டோம்னா ஓம்ல முடிஞ்சிருக்கு, தன்மை பன்மை வினைமுற்று விகுதி. ஸோ ஏன்ல முடிஞ்சிச்சுன்னா ஒருமை வினைமுற்று விகுதி, ஓம்ல முடிஞ்சிச்சுன்னா பன்மை வினைமுற்று விகுதி. நெக்ஸ்ட் செய்தாய், ஆயில முடிஞ்சிருக்கு, அப்போ முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. நெக்ஸ்ட் பாரீர், ஈர்ல முடிஞ்சிருக்கு, முன்னிலை பன்மை வினைமுற்று விகுதி. இது எல்லாமே நமக்கு ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் அழகிய பேசும், ஆலையும் உம்லையும் முடிஞ்சா இதோட பேரு பெயரச்ச விகுதிகள். நெக்ஸ்ட் வந்து தேடி, ஊலையும் ஈலையும் முடிஞ்சிருக்கு, அப்ப இதோட பேரு வினையச்ச விகுதிகள். வளர்க, கேல முடிஞ்சிருக்கு, இதோட பேரு வியங்கோள் வினை முற்று. முளைத்தல், இல்லுல முடிஞ்சிருக்கு, அப்ப இதோட பேரு தொழில் பெயர் விகுதி. ஸோ என்னென்னு ஒரு தடவை பார்க்கலாம். ஸோ படித்தான் அப்படின்னா ஆண்பால்ல முடிஞ்சிருக்கு, அப்போ ஆண்பால் வினைமுற்று. பாடுகிறாள் அப்படின்னா ஆண்ல முடிஞ்சிருக்கு, பெண்பால் வினைமுற்று விகுதி. பெற்றார் அப்படின்னா ஆறுல முடிஞ்சிருக்கு, பலர்பால் வினைமுற்று விகுதி. நீந்தியது அப்படின்னா தூ, ஒன்றன்பால் வினைமுற்று விகுதி. ஓடின அப்படின்னா அ, பலவின்பால் வினைமுற்று விகுதி. சிரிக்கிறேன் அப்படின்னா ஏன், தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. உண்டோம் அப்படின்னா ஓ, தன்மை பன்மை வினைமுற்று விகுதி. செய்தாய் அப்படின்னா ஆய், முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. ஸோ பாரீர் அப்படின்னா ஈர், முன்னிலை பன்மை வினைமுற்று விகுதி. ஸோ அழகிய பேசும், அ உம் அப்படின்னா பேரச்ச விகுதி. வந்து தேடி அப்படின்னா ஊ ஈல முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா வினையச்ச விகுதி. வளர்க அப்படின்னா வியங்கோள் வினைமுற்று. முளைத்தல் அப்படின்னா தொழில் பெயர். ஸோ இதெல்லாமே இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இடைநிலைகள், என்னென்ன இடைநிலைகள்லாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இர் அப்படின்னா இறந்த கால இடைநிலைன்னு அர்த்தம். ஸோ கிரு அப்படின்னா நிகழ்கால இடைநிலைன்னு அர்த்தம். இவ்வு ஈக்கு கொடுத்தாங்கன்னா எதிர்கால இடைநிலைன்னு அர்த்தம். ஆ அப்படின்னா எதிர்மறை இடைநிலைன்னு அர்த்தம். இச்சு இஞ்சுனா பெயர் இடைநிலைகள்னு அர்த்தம். ஸோ மேக்ஸிமம் இவ்வளோ ஞாபகம் வச்சுக்க வேணாம், இங்கேயும் ஞாபகம் வச்சுக்க வேணாம், இது நல்லா டீட்டெயில்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். ஸோ இர் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? இறந்த கால இடைநிலைன்னு சொல்றோம். கிருனா என்ன சொல்லுவோம்? நிகழ்கால இடைநிலைன்னு சொல்றோம். ஸோ இவ்வு இக்க என்ன சொல்றோம்னா எதிர்கால இடைநிலைன்னு சொல்றோம். ஸோ ஆ அப்படிங்கிறத என்ன சொல்றோம்? எதிர்மறை இடைநிலைன்னு சொல்றோம். இச்சி இஞ்ச பெயர் இடைநிலைகள்னு சொல்றோம். ஸோ நெக்ஸ்ட் சந்தி. ஸோ சந்தியில பார்த்தோம் அப்படின்னா இத்து சந்தி நமக்கு தெரியும். ஈன்னு கேட்டுட்டாங்கன்னா அதோட பேரு உடம்படு மெய் சந்தி. ஸோ வெறும் இத்து மட்டும் இருந்துச்சுன்னா அதோட பேரு சந்தி. ஈன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா உடம்படு மெய் சந்தின்னு அர்த்தம். அடுத்தது அண்ணுன்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா மோரோவர் இது என்னவா தான் இருக்கும்னா சாரியையா தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா சாரியை. மேக்ஸிமம் இவ்வளோ தெரிஞ்சுக்கலாம் வேணாம், இதை நல்லா டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அன் அப்படின்னா சாரியைன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான ஒன்று எழுத்து பேருன்னு ஒன்று இருக்கும். ஸோ இந்த எழுத்து பேரு பார்த்தோம் அப்படின்னா பகுபத உறுப்புகளுள் அடங்காமல் பகுதி விகுதிக்கு நடுவில் காலத்தை உணர்த்தாமல் வரும் மெய் எழுத்துக்கு தான் என்ன பேர் அப்படின்னா எழுத்து பேருன்னு அர்த்தம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். பகுபத உறுப்புகளுள் அடங்காமல் பகுதிக்கும் விகுதிக்கும் நடுவில் காலத்தை உணர்த்தாமல் வரும் மெய் எழுத்துக்கு என்ன பேரு? எழுத்து பேருன்னு பேரு. ஓகேவா? பெரும்பாலும் எழுத்து பேருல எதுதான் வரும்னா இத்து, இத்து மட்டுமே வரும். சாரிய இடத்தில் இத்து வந்தால் அதோட பேருக்கு என்ன அர்த்தம்? எழுத்து பேருன்னு அர்த்தம். ஓகே, அதுக்கு என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க? வந்தனன். இதை வந்தனனை எப்படி பிரிக்கலாம்? வா வ என குறிகிறது விகாரம், இத்து இந்து இத்து அன் குடல் அன்னுன்னு பிரிச்சிருக்காங்க. அப்ப வானா பகுதி, வ ஆனது விகாரம், இத்துனா சந்தி, இந்துனா ஆனது விகாரம், இத்துனா இறந்த கால இடைநிலை, அன் சாரியை, அன் ஆண்பால் வினைமுற்று விகுதி. ஸோ இது அப்படியே நமக்கு கொஸ்டின் பேப்பர்ல வர்றதுக்கும் ஆச்சரியப்படுறதுக்கு. ஸோ நெக்ஸ்ட் செய்யாதேன்னு இருக்கு இல்லையா? ஸோ செய்யாதே எப்படி பிரிவோம்? செய் இ ஆ இ ஏன்னு பிரிப்போம். கரெக்டா? செய் அப்படின்னா பகுதி, ஈ அப்படின்னா சந்தி, ஆ அப்படின்னா எதிர்மறை இடைநிலை, இத்துனா எழுத்து பேர், ஏ அப்படின்னா முன்னிலை ஒருமை ஏவல் வினை முற்று. ஸோ புரியுதா? இதோட உங்களுக்கு என்ன புரியுது அப்படின்னா பகுபத உறுப்பிலக்கணம் புரியுது. ஸோ இல்லைன்னா கம்பல்சரி உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இருக்கும். இந்த வீடியோ அந்த ஒரு கொஸ்டினுக்கு உங்களுக்கு கம்பல்சரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன். இதோட பிடிஎஃப் எங்களோட டெலிகிராம் சேனல்ல இருக்கும். வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி படிங்க. Thank you.